ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த ரோஸ் கலர்லேயும் இந்த க்ரீன் கலர்லேயும் ஒரு நார்மல் நாட்டும் கிராஸ் கட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு கூடை போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழரை ஏழரை அடி அளந்து நம்ம எல்லாத்தையும் ஒயரை கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுட்டேன். மொத்தம் வந்து இருபது ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது ரன்னிங் ஒயர் வந்து நம்ம க்ரீன் கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நார்மல் knot போடணும். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் லைனில் ஒயரெல்லாம் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போது இதே போல் நம்ம வந்து எல்லா ஒயரையும் வந்து லைனாக நம்ம சேர்த்துடணும். இப்போ பாருங்கள், நான் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இப்போது மேலே கீழே நான் வந்து எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், எல்லா ஒயரையும் சேர்த்து முடிச்சாச்சு. அடி போட்டாச்சு. எட்டு லைன் போட்டிருக்கிறேன். அதுக்கடுத்தது க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைடில் இருக்க ஒயரினுடைய அளவு விட்டுட்டு ஒரு knot போடணும். எப்பயும் போல் நம்ம வந்து நாலு knot ப போட்டுட்டு அந்த ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணிடணும். இப்போ அந்த மெத்தடில் தான் இப்போ நம்ம வந்து போட போகிறோம்.
இப்போ சைடில் இருக்க ஒயர்னுடைய அளவு வச்சு இப்போ நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது அதே போல் வந்து சைடில் வந்து ஒயர் விட்டுட்டு நம்ம வந்து நாலு நாளாக இது போல் நாலு நாட்டில் வந்து நம்ம போட்டுக்கணும். நான் வந்து சுற்றி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், இப்போ போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இந்த நாலு நாட்டு இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக எல்லாத்துலேயும் வந்து நாட் போடணும். இப்போ பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு ரோஸ் கலர் எடுத்துகிட்டு இது போல் ஒரு நாட் போடணும். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்க ரோஸ் கலர் ஒயரில் வந்து ஒரு நாட் போடணும். ரெண்டு ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். அதுக்கடுத்து இந்த ஒயர் கட் பண்ணி விட்டுருக்கோம் பார்த்திங்களா, க்ரீன் கலர் ஒயரு, அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். இப்போ இதே போல் நான் வந்து எல்லா ஒயரையும் நான் வந்து நாட் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரெண்டு ரெண்டாக போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இப்போ எல்லா ஒயரும் வந்து கிராஸ் ஆகிருக்கும். இப்போ இந்த கிராஸ் ஆகிருக்கிற எல்லா ஒயர்லையும் நம்ம வந்து நாட் போட வேண்டியது தான்.
இப்போ நான் அந்த சைடில் இருக்க க்ரீன் கலர் ஒயரில் வந்து இப்போ நாட் போடுறேன். அதே போல் அந்த நடுவில் வந்து ரெண்டு ரோஸ் கலர் இருக்குது பார்த்திங்களா, அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு நாட்டு. இதே போல் கிராஸ் ஆகிற எல்லா இடத்துலையும் நம்ம வந்து நாட் போட்டுறணும். இப்போ நமக்கு வந்து மேலே இப்போ ரெண்டு க்ரீன் கலர் வரும். அந்த ரெண்டு க்ரீன் கலரையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். இதே போல் நீங்கள் வந்து முக்கோணம் முக்கோணமாகவும் போடலாம், இல்லைனா வந்து சுற்றி அப்படியே அப்படியே போட்டுட்டு வந்தாலும் வரலாம். இப்போ நான் வந்து எல்லா கிராஸ் ஆகிற இடத்துல எல்லா இடத்துலையும் நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இது போல் தான் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஒயரெல்லாம் உங்களுக்கு சொருகிட்டு காட்டுறேன். பாருங்கள், உள் பக்கம் வெளியில் இது போல் இருக்கும், சைடில். இப்போ கூட என்னுடைய அடிபாகம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.